வணக்கம். சாயனம. நாம் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். வலதுபுறமாக நடந்தும் பொழுது தானாக சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உதாரணமாக கோவில் திருவிழாக்களில் தெய்வ சப்பரங்கள் எடுத்துட்டு வருவாங்க. பசுமாடு வரும் ஊர்வலமாக. நீங்கள் இடது பக்கம் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தால் கூட உடனே வலது பக்கம் வந்து பிரதட்சணம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வலது பக்கமாக தான் போகணும். அதிக சக்தி, அதிக சிந்திக்கக்கூடிய ஆற்றல், அதிக திறமை உள்ளவங்களை பார்த்தா வலது பக்கம் மூளை அதிகமாக வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. வலது பக்கம் சக்தி உடையது சிவசக்தி தத்துவம் தான். வலது கையில் இருக்கக்கூடிய அந்த சக்தியானது இடது கையில் கொஞ்சம் குறைவாக இருக்கும் சில பேர்த்துக்கு. சில பேர்த்துக்கு இடது கையில் இருக்கக்கூடிய சக்தியானது வலது கையில் குறைவாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே இப்போது நீங்கள் கோசாலைக்கு போகிறீங்க, பசு அங்கே இருக்குது. நீங்கள் வலதுபுறமாக வந்து பசுவின் பின்புறத்தை தொட்டு கும்பிட்டு விட்டு உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் சொல்லிவிட்டு பிரதட்சணமாக வலதுபுறமாக வர வேண்டும். வலதுபுறமாக வந்து 3 முறை, 6 முறை, 9 முறை எவ்வளவு தடவை சுத்த தோணுதோ அவ்வளோ தடவை சுற்றினா உங்களுடைய ஆராஸ் அதிக அளவில் விரிவடையும். அப்போது அந்த ஆறா அதிக அளவில் உங்களுக்கு அதிகமாகும் பொழுது உங்களுடைய ஒரு பாசிட்டிவான வேவ்ஸ் ஆனது அதிக அளவில் பரவும். உங்களுடைய பார்வையுடைய தீக்ஷண்யமானது அளவுக்கு அதிகமாக சக்தியை பெறும். ஒரு பார்வை பார்த்தால் போதும், அந்த பார்வையுடைய தீக்ஷண்யமானது பார்ப்பவர்களை ஊடுருவி பார்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதனால தான் பசுவை சுற்றி கும்பிடும் பொழுது 2 மார்புக்கு நடுவில் வைத்து கொண்டு பசுவின் பின்புறத்தை தொட்டு கும்பிட்டு தலையில் வச்சுட்டு 2 கண்ணு குத்தி காதில் தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம இப்படி தான் பிரதட்சணம் பண்ணணும். வந்து பசுவுடைய 4 பாதங்களையும் தொட்டு கும்பிட்டு பின்புறத்தை தொட்டு கும்பிடணும். ஒவ்வொரு தடவை பிரதட்சணம் வரும்போதும் நீங்கள் அப்படி செஞ்சு பாருங்க.
பின்பு பசுவை கும்பிட்ட பின்னாடி பின்புறத்தில் இருக்க மஞ்சள் குங்குமத்தை எடுத்து வச்சிருங்க. கீழே குனிந்து பசு மிதித்த அந்த இடத்துல சாணி இருந்தாலும் சரி, மண் இருந்தாலும் சரி, எடுத்து நெத்தியில கொஞ்சம் வச்சுக்கோங்க, உச்சியில கொஞ்சம் வச்சுக்கோங்க. பிறக்கும்போது இந்த உச்சிக்குழி தான் திறந்திருக்கும், இறக்கும் போதும் உச்சிக்குழி திறக்கணும். இரண்டர இறைவனோடு நாம் கலக்க வேண்டுமெனில் திருவடி அடைய வேண்டும். திருவடி அடைய வேண்டுமெனில் அவனுடைய அந்த நாமத்தை அனுக்ஷணமும் சொல்லிட்டே இருக்கும். எத்தனையோ பக்தர்களை நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். பார்த்திருப்போம் என்பது அரிது, கேட்டிருப்போம், புராணங்கள் வாயிலாக கேட்டிருப்போம். பிரகலாதரை போல, ராகவேந்திரரை போல, குருதத் போல எத்தனையோ பக்தர்களை நாம பார்த்திருப்போம், குருமார்களை பார்த்திருப்போம். அவர்களுடைய சரித்திரத்தை எல்லாம் நாம இந்த நேரத்துல நினைவு கூர்ந்து நாமும் இறைவனுடைய திருவடியை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அவருடைய திருவடியை இறுக பற்றி கொள்ள க்ஷணம் நேரமும் தவம் இருக்க வேண்டும். இறைவா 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 இறைவா, அவருடைய திருவடியை நாம சேரணும்னு நினைச்சு நாம தவம் இருந்தா போதுமா? அதுக்குண்டான பக்தி சிரத்தையோட இருக்கணும், ஆத்மார்த்தமாக இருக்க வேண்டும், உண்மையா இருக்கணும், உங்க கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கணும். யாரையும் ஏமாத்தக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, உண்மையா இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, ஊழல் செய்யக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்மை அப்படிங்கிற விஷயம். நீங்க எந்த அளவுக்கு பகவானுக்கு உண்மையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவர் உங்களை நோக்கி ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து உங்களை குழந்தை மாதிரி எடுத்து மாரோடு சேர்ந்து அணைத்துக் கொள்வார். அப்பேற்பட்ட தர்மவான் நம்முடைய பரமாத்மா. கோவிந்தன் அல்லவா, அச்சுதன் அல்லவா, அனந்தன் அல்லவா? அனந்தனுக்கு 1000 நாமங்கள் உண்டு. ஒவ்வொரு நாமங்களுமே நமக்கு பக்தியை ஆத்மார்த்தமாக மனதுக்குள் ஊட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுகள்.
காலங்கள் தோறும் நாம வலது பக்கத்துக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் எப்படின்னா, யானை, பசு, தெய்வ சப்பரங்கள், தெய்வ திருமேனிகள் இவர்களை எல்லாம் நாம் எங்கே கண்டாலும் அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பிரதட்சணம் வலதுபுறமாக வந்து பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கரம் கூப்பி நன்றி சொல்லிட்டு நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம கொஞ்ச நேரம் நின்று சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா நம்மளுடைய எத்தனை வேலைகள் இருந்தாலும் அதை சித்த நேரம் நிறுத்தி வச்சுட்டு இதுதான் முதல்ல நின்று பார்க்கணும், கும்பிடணும், வேண்டுதல் வைக்கணும். எந்த உயர்ந்த நிலைக்கு நான் சென்றாலும் இறைவா உன்னை நான் மறக்கக்கூடாது, மறந்தும் இருந்து விடக்கூடாது, அதை எனக்கு அருள் புரிவாயாக, அப்படியே அருள வேண்டும் இறைவா, உன்னுடைய நாமத்தை நான் தினமும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தினமும் 1000 செல்கள் நம்முடைய மூளையில இறந்துட்டு இருக்கும். நேற்றைய பொழுது அனைத்தும் இன்றைய பொழுது நினைவிருக்காது. நாளை என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியாது. நாளைய பொழுது தெரிந்துவிட்டால் நிம்மதி போய்விடும் இல்லையா? அதனால இருக்கின்ற இந்த பொழுதில் இறைவனை நினைத்து கொண்டு அவருடைய மந்திரத்தை ஜெபம் செய்து கொண்டு அவருக்கு விசுவாசமாக நாம் இருப்போம். ஈசன் திருவடியை சேர ஒவ்வொரு க்ஷணமும் நாம எதிர்பார்த்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோமாக. வலது புறத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குங்க. வலது புறத்துக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கின்றதோ அதே போல கூடுதலாக இடதுபுறத்துக்கும் அதிகமாக இருக்கின்றது. பெண்கள் இடதுபுறம் தானே சக்தி.